Good morning Theo குட்டி. மகள், இன்றைய காலகட்டத்தில் நம்மளை சுற்றி பார்த்தா எல்லாமே பிரச்சனையாக தான் தெரியுது மகள். உண்மையும் அதுதான். அப்பாக்கும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது தான் மகள். நம்ம குடும்பத்தில், நம்மளோட தேசத்தில், ஏன் இந்த உலகத்தில் எல்லாருமே ஏதோ ஒரு பிரச்சனையில தான் வாழ்ந்துட்டே இருக்கார் மகள். டே குட்டி, உங்களுக்கும் எத்தனையோ பிரச்சனை இருக்கும். ஆனால் இப்போ அது உங்களுக்கும் புரியாது, எங்களுக்கும் தெரியாது. டே செல்லக்குட்டி, உங்களுக்கு அப்பா மொட்டை அடித்தது பிரச்சனையாக இருக்கும் போல என்னடா? டேய், இதெல்லாம் பிரச்சனையே இல்லைடா. நீ எப்பவும் என்னோட அழகு செல்லக்குட்டி தான்டா. ஆனால் நீங்கள் வளர வளர பிரச்சனைகளும் கூடிக்கிட்டே தான் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குண்டா குட்டி. தியோ, எப்பவும் ஒரு விஷயத்தை மாத்திரம் மறக்க கூடாதுடா. நம்மளோட வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கும் மகள். ஒரு நாளும் பிரச்சனையை பார்க்கவே கூடாதுடா. எந்த பிரச்சனையும் மாற்றக்கூடிய ஏசப்பாவை மட்டும் பார்க்கறண்டா செல்லம். ஏன் தெரியுமா? வேதவசனம், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லுதுமா. சோ உங்களுக்குள்ள ஏசப்பா இருந்தா உங்களுக்கு வரும் எந்த பிரச்சனைக்கும் பயப்படவோ குழம்பவோ தேவையில்ல செல்லம். அவர்தான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு மகள். அதை எப்பவும் மறக்காதீங்க தியோ. சரியா குட்டி? காட் பிளஸ் யூடா.